இன்றைய முக்கிய செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோடு இணைந்ததற்கு நன்றி.
இன்று நாம் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் பற்றி பேசுகிறோம். இது இந்தியாவுக்குள் நுழைவதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஆனால் அதன் விலை சாதாரண மக்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கலாம். ஆகஸ்ட் 31, 2025 அன்று வெளியான அறிக்கையின்படி, டிஷ் மற்றும் ரூட்டர் அடங்கிய ஸ்டார்லிங்க் ஹார்டுவேர் கிட்டின் விலை ₹30,000 இருக்கலாம். மேலும் மாத சந்தா கட்டணம் தோராயமாக ₹3,300 இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விலைகள் இந்தியாவில் உள்ள தற்போதைய ஃபைபர் மற்றும் மொபைல் பிராட்பேண்ட் சேவைகளை விட மிகவும் அதிகமாகும். இந்த விலைகள் குறிப்பாக கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளுக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. அங்கு பாரம்பரிய இணைய அணுகல் கடினமாக உள்ளது. இந்த சூழலில் தொலைத்தொடர்பு துறை அமைச்சர் டாக்டர் பிரேமசானி சந்திரசேகர் இந்த விலைகள் நகர்ப்புறங்களில் உள்ள போட்டி சேவைகளை பாதிக்காது என்று தெரிவித்துள்ளார். ஸ்டார்லிங்க் தனது முழு சேவைகளையும் இந்தியாவில் தொடங்க இன்னும் சில ஒழுங்குமுறை அனுமதிகளை பெற வேண்டும். இதன் பின்னர் தான் சேவை முழுமையாக தொடங்கும். இந்த சேவை 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் அல்லது 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இந்தியாவில் தொடங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இணைப்பு இல்லாத பகுதிகளில் அதிவேக இணையத்தை வழங்குவதே இதன் முக்கிய நோக்கம்.